பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, திருமணம் நடைபெற ஒரு அழகான இறைவசனம் ஒன்று இருக்கிறது. இந்த இறைவசனத்தை முன்னூற்றி பதிமூணு தடவை இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ச்சியாக ஓத வேண்டும். அந்த வசனத்தை மனனம் செய்து ஓதினாலும் சரி, அல்லது பார்த்து ஓதினாலும் சரி, அதனுடைய பொருளை நிச்சயம் தெரிந்து வைத்துக்கொண்டு நீங்கள் ஓதி வந்தால் இருபத்தி ஒரு நாட்கள் பூர்த்தி செய்துவிட்டால், தொடர்ந்து பூர்த்தி செய்த செய்த பின் அல்லாவிடம் இறைந்து துவா கேட்டால் நிச்சயமாக உங்களுடைய ஆண் குழந்தையோ அல்லது பெண் குழந்தையோ திருமணம் நிச்சயம் நடந்தேறும். அந்த நம்பிக்கையோடு திருமணம் ஆகாத குழந்தை குட்டிகள் பிள்ளைகள் இருந்தால் இந்த வசனத்தை நீங்கள் ஓதி பாருங்கள். இந்த வசனம் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி நாலாவது வசனமாக வருகிறது. அது அந்த வசனம் என்னவென்றால், வஹுவல்லதி ஹலக்க மினல் மாயி பஷரா ஃபஜஅலஹு நஸ் நஸபன் வ சிஹரா வக்கான ரப்புக கதீரா என்ற இந்த வசனத்தை முன்னூற்றி பதிமூணு தடவை ஓத வேண்டும். இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்திலே ஐம்பத்தி நாலாவது வசனமாக இந்த இந்த வசனம் வருகிறது. இதை நீங்கள் முதலில் மனப்பாடம் செய்வீர்களேயானால் செய்து கொள்ளுங்கள், அல்லது பார்த்து ஓத வேண்டும் என்றாலும் இதன் இதனுடைய பொருளை மனதில் நன்றாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு என்னவாகும், இதன் மீது ஒரு நம்பிக்கை பிறக்கும். இதன் இதில் உள் இதில் உள்ள பொருள் பொருள் பொருளை பார்த்த பின் உங்களுக்கு இதற்கு இதற்கு இந்த இந்த வச இந்த வசனம் பயன்படும் என்பது என்ற நம்பிக்கை உங்களுக்கு உருவாகும். அதாவது, இன்னும் அவன் எத்தகையவன் என்றால், மனிதனின் நீரிலிருந்து படைத்தான், பின்னர் வம்சத்தையும் சம்பந்தத்தையும் அவனுக்கு ஏற்படுத்தினான். இன்னும் உம்முடைய ரப்பு தான் நாடியதை செய்யும் பேராற்றலுடையவனாக இருக்கிறான் என்பதாக இந்த வசனம் கூறுகிறது. எனவே இந்த வசனத்தை நீங்கள் தொடர்ந்து ஒரு நாள் கூட விடாமல் இருபத்தி ஓரு நாட்கள் முந்நூற்றி பதிமூணு தடவை எந்த நேரம் கிடை கிடைக்கிறதோ அந்த குறிப்பிட்ட நேரம் ஏதாவது ஒரு நேரத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த நேரத்தில் தொடர்ந்து ஓதும் பாக்கியத்தை பெறுங்கள், பலனை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, மேலும் இதுபோல் உங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய வீட்டில் திருமணம் ஆகாமல் இருந்தால் இந்த வசனத்தை அவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களையும் இந்த அமலை செய்யும்படி நீங்கள் தூண்டுங்கள். நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டும் என்பதுதான் நமது குறிக்கோளாக இருக்க வேண்டும். பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், பல்லிகு அன்னி வல வாயா, என்னிடமிருந்து ஒரே ஒரு அமலை நீங்கள் கற்றுக்கொண்டாலும் அதை பிறருக்கும் எத்தி வையுங்கள் என்பது நமக்கு கட்டளையிட்டார்கள். அவர்களை கட்டளை நாம் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். எனவே அதற்காக நீங்கள் என்ன செய்யுங்கள், இதை பலருக்கும் எத்தி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.